மணி, பொண்ணு எந்த ஊரு?
ஆமாண்ணே, திடீர்னு கல்யாணத்தை வச்சுட்ட. பொண்ணு எந்த ஊரு எதுவுமே சொல்லல.
ஆமாம்மா, எல்லாமே திடீர்னு முடிவாயிட்டு பாத்துக்க. பொண்ணு இங்கே தான் பக்கத்து ஊருன்னே. என் ஒய்ஃபுக்கு ஃப்ரெண்டு பொண்ணு தான். அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு. அவங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. இப்படி பேசி பேசி வெளியெல்லாம் பொண்ணு பார்த்தா எங்கேயுமே இதாகல. பார்த்தா பக்கத்துலேயே பொண்ணை வச்சுட்டு நம்ம ஊரெல்லாம் தேடி இருக்கோம். ஆமா, அது அப்படிதானே வரும். அங்கே இங்கேன்னு தேடி அலைஞ்சு கடைசியில பார்த்தா பக்கத்துல இருக்கிற பொண்ணையே தான் கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும். ஆமா, ஃபர்ஸ்ட் சொல்லும்போது நாங்கள் கொஞ்சம் யோசிச்சோம். ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸு. இந்த ஒரு கல்யாணத்தினால அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு யோசிச்சோம். ஆனா பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு பார்த்துக்க. அதனால தான் சரின்ட்டு நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லி திடீர்னு தான் பேசணும். சரி, இப்போ அவனுக்கு கல்யாணத்துக்கு நேரம் கரெக்டாக இருக்கு, அதனால சரி கல்யாணத்தை வச்சிருவோம் அப்படின்னு நினைச்சேன். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட எல்லாம் சொல்லாம வைப்பேனானே. நானும் அதான் யோசிச்சேன், என்ன இவன் திடீர்னு கல்யாணத்தை வச்சிருக்கானே அப்படின்ட்டு. பொண்ணு எப்படியும் நல்லா படிச்ச பொண்ணா? ஆமா ஆமா, பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, வேலைக்கும் போறா. கல்யாணத்துக்கு அப்புறமும் வேலைக்கு போவேன் அப்படின்னா அவளுக்கு எப்போ வரைக்கும் வேலைக்கு போகணும்னு தோணுதோ அப்போ வரைக்கும் போகட்டும்னு சொல்லி நானும் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா பிள்ளைங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போனா தானே இதா இருக்கும்.
கரெக்ட். நம்ம காலத்துல எல்லாம் நமக்கு வேலைக்கே போக முடியல. வீட்டில் இருக்கிறவங்களும் விட மாட்டாவ. கல்யாணம் பண்ணி போன இடத்துலயே அதே தான் நிலைமை. இப்ப இருக்க பிள்ளைங்க எல்லாம் சும்மா இருக்கிறதே கிடையாது. வீட்டில் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஆமா தங்கச்சி, நீ சொல்றதும் கரெக்டு தான். ஆனா உனக்கு வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இருக்கலையே.
இல்லைன்னே சொல்லுங்க, நாங்கெல்லாம் கொஞ்சம் தான் படித்தோம். ஆனால் நல்லா படிச்சு அந்த காலத்துலேயே நல்லா படிச்ச பிள்ளைங்க கூட வேலைக்கு போகிறதுக்கு வீட்டில் இருக்கிறவங்க விடலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லா பிள்ளைங்களும் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தான் கல்யாணமே பண்ணுறாங்க. பசங்களும் அப்படிதான், வேலைக்கு போகிற பிள்ளையா பார்த்து தான் கல்யாணமே பண்ணுறாங்க.
ஆமா, நீ சொல்றதும் கரெக்டு தான். என்ன மைனி, எதுவுமே பேசாம இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களா, அதான் நானும் அப்படியே அமைதியாக இருந்து கேட்டுட்டு இருந்தேன்.
ஆமா, உங்க பையன்?
அவன் இங்கே தான் ஊரில் இருக்கான். எல்லாரும் வருவாங்கல்ல, அப்படியே நிச்சயதார்த்தம் முடிச்சு எல்லாரும் வரும்போது அவங்க கூட அப்படியே வாரேன் அப்படின்னா.
அப்படியா, நல்லது. அவன் என்ன பண்ணுங்க? அவனும் அதே தான், ஐடில தான் வேலை பார்க்கான். ட்ரிவாண்ட்ரத்துல ஒரு கம்பெனில வேலை பார்க்கான். சரி சரி, வேலையில இப்ப தான் யார் இருக்கான் அப்படிதானே? ஆமா, இப்ப தான் வேலையில யார் இருக்கான். அப்போ கல்யாணம் அதெல்லாம் இப்போதைக்கு கிடையாது. பொண்ணெல்லாம் பார்த்து தானே வச்சிருக்கு, அப்புறம் என்ன? என்னன்னே சொல்லிக்கீங்க, பொண்ணு பார்த்து வச்சிருக்கா?
ஆரம்பிச்சிட்டாரு புராணத்தை சொல்லதுக்கு.
ஆமா, நான் இருக்கால என் தங்கச்சி சிந்துக்கும் அவ ரெண்டாவது உள்ளவா நந்தினி, அவளை தான் என் பையனுக்கு கட்டி வைக்க போறேன். என்ன அப்படியா? சொல்லவே இல்லையே. என்ன குடும்பத்துக்குள்ளே பொண்ணு எடுத்துலாம் முடிவு பண்ணிட்டீங்களோ? இல்ல, என் தங்கச்சி பிள்ளைங்க யாராவது ஒருத்தரை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ராணி பிள்ளைகளா இருந்தாலும் சரி, சிந்து மாவளா இருந்தாலும் சரி, 3 பேர் இருக்காங்களா, 3 பேர்ல ஒருத்தங்கள கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்க 2 பேரும் முன்னாடியே முடிவு பண்ணதான். கடைசியில பார்த்தா ஆதிக்கு நந்தினியை தான் பிடிச்சிருக்கு, நந்தினிக்கு ஆதியை பிடிச்சிருச்சு. சரின்ட்டு அவங்க 2 பேருக்கையும் பேசி முடிச்சிட்டோம். நான் அதை பேசுறதுக்காண்டி தான் சிந்து சென்னை வரைக்கும் வந்தா. பேசுனா எங்களுக்கும் ஓகே தான். என்ன கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னே. உடனே கல்யாணமா எப்படி? இல்ல இல்ல, உடனே கல்யாணம் கிடையாது. ஏன்னா அவன் இப்ப தானே வேலையில யார் இருக்கான், இன்னும் ஒரு 2-3 வருஷம் போகட்டும் அப்படின்னு நினைச்சிருக்கோம். இப்போதைக்கு நிச்சயதார்த்தம் ஏதாவது பண்ணலாம், பேசி முடிச்சு வைப்போம், அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷமே, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. இந்த காலத்துல யாருமே தங்கச்சி பிள்ளைங்க அக்கா பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாவ. எல்லாரும் வெளியே இருந்து பொண்ணு எடுக்கணும் அப்படிதான் நினைப்பாவ. குடும்பத்துக்குள்ள யாரும் கெட்டி கொடுக்கறதே கிடையாது. பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு 2 பேருக்கும் பிடிச்சிருக்குன்னா வேற என்ன பார்க்கணும், கட்டி வச்சிட வேண்டியதான். ஆமா, உனக்கு இன்னொரு பையன் இருக்கான்ல, அவனுக்கும் கல்யாண வயசு இருக்குமே. அவன் வேலையில ஏறி 2 வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு 2-3 வருஷம் போகட்டும் அப்படின்னு தான் நாங்களும் நினைச்சிருக்கோம். அப்படியா? பொண்ணு எதுவும் பாக்குறீங்களா எப்படி? பொண்ணை பார்த்து தான் வச்சிருக்கோம். ஆனா அவன்கிட்ட இன்னும் பேசல. நானும் இவளும் சேர்ந்து ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கோம். ஏ அப்படியா? அப்ப ரெண்டாவது மகனுக்கும் பொண்ணு பார்த்துட்டேன். ஆமாண்ணே, பொண்ணு யாருன்னு தெரிஞ்சா நீங்க ஷாக் ஆயிருவீங்க. என்ன சொல்ற? என்ன சஸ்பென்ஸாவே பேசிட்டு இருக்க? பொண்ணு யாருன்னு தான் சொல்ல. வேணா ஒரு க்ளூ கொடுக்கேன்.
என்னண்ணே க்ளூ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? பொண்ணு யாருன்னு சொல்லுங்க, தெரியலன்னா எங்களுக்கு மண்டையே வெடிச்சிரும்.
என் தங்கச்சி பொண்ணு தான்.
தங்கச்சி பொண்ணா? யாருன்னே சொல்லுவீங்க?
என்ன உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சதா? தங்கச்சி பொண்ணுன்னு சொல்லுங்க. நம்ம வெளியில வேற யாரும் உனக்கு தங்கச்சி இருக்காங்க?
அடடே, இது யார் வந்திருக்காங்க? வாங்க வாங்க.
வாம்மா தங்கச்சி, நல்லா இருக்கியா?
ஆமாண்ணே, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன நல்லா இருக்கேன். இம்மா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆமாய்யா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீ எப்படியா இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
அனிதா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து. ஆமாத்த, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்புலாம் எப்படி இருக்கு? மாமா எங்க? ஆளையே காணும். நான் நல்லா இருக்கேம்மா. மாமா எங்க? இன்னும் இங்கே தான் இங்கேயாவது சுத்திட்டு இருப்பாரு. வீட்டுல ஒரு நேரம் இருக்கிறது கிடையாதுல்ல, அதான் இப்படி ரோட்ல எங்கேயாவது போய் டீயை குடிச்சிட்டு அங்கே இங்கே இருந்துட்டு வருவாரு. சிந்து எப்படி மக்களே இருக்க? அன்னைக்கு சென்னை கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு போனேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கூட அடிக்கல. எம்மா மகன் மருமக எல்லார்கிட்டையும் பேசினதுக்கு அப்புறமா தான் இங்கே உனக்கு பேச தோணுது. ஃபர்ஸ்ட் எல்லாரையும் விசாரிக்கணும்ல, அப்படியே வரிசையா விசாரிச்சுட்டு வந்தேன். எனக்கு என்னம்மா, நல்லா இருக்கேன். என்னம்மா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, பிள்ளைங்க யாரையும் காணும்? ராணி லட்சுமி எல்லாரும் எங்க? ராணி லட்சுமி எல்லாம் இங்கே தான் இருக்கோம். ஏக்கா எப்படி இருக்க? அண்ணே அண்ணி நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க? எங்களுக்கெல்லாம்க்கா நாங்க நல்லா ஜம்முன்னு இருக்கோம். அண்ணி நல்லா இருக்கீங்களா? அண்ணே நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோம். என்ன அங்கிருந்து டிராவல் பண்ணி வந்ததுல கொஞ்சம் டயர்டா இருக்கு.
எங்க காஃபி டீ ஏதானு போட்டு கொடுத்தீங்களா? அதான் வீடு பூரா வேலைக்கு ஆள் வச்சிருக்கீங்களே, எல்லாரும் எங்களை நல்லா கவனிச்சாங்க. நான் சொல்லிட்டு தான் போனேன், கல்யாணம் நிறைய கெஸ்ட் எல்லாம் வருவாங்க, வரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு காஃபி டீன்னு எல்லாம் போட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு. கொஞ்சம் நகையெல்லாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சா, அதான் பிள்ளைங்களுக்குலாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கொஞ்சம் வெளியே போனோம். அது வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஆமா, இந்த பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போய் எல்லாம் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு. சும்மா இன்னுமா நகை எடுத்து முடிக்கல, துணிமணியெல்லாம் இன்னுமா எடுத்துட்டு இருக்கீங்க? இந்த பிள்ளைங்க எல்லாரும் நேற்று தானே வந்தாங்க, அதனால தான் சரின்ட்டு பிள்ளைங்க எல்லாருக்கும் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுத்து என் மருமகளுக்கு ஒரு நெக்லஸ் எடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் எடுத்து அப்படியே வந்தாச்சு.
சரி போங்க, வந்தது ஓடி எல்லாரும் அப்படியே நிக்காதீங்க. நாங்க பேசிட்டு எடுத்துட்டு இருக்கோம். நீங்க போய் கொஞ்சம் கை காலெல்லாம் கழுவி ஒரு காஃபி டீ ஏதாவது போட்டு குடிங்க போங்க. காலையில இருந்தே வெளியே சுத்திட்டு வந்துருக்கீங்களா?
ஆமா, ரொம்ப டயர்டா இருக்கு. நான் ராணியும் அத்தையும் சொல்லிட்டே வந்தவ, காலு கையெல்லாம் என்ன உளைச்சலா இருக்கு அப்படின்னு.
சரி போங்கம்மா, அவர் ஒரு ரூம்ல போயிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வாங்க. காஃபி போட சொல்லுங்க, ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே இருந்து பேசுவோம். மாதிரி சிவகாமி நாளைக்குள்ள பூவு எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்காவ, இன்னும் அதெல்லாம் கட்டணும்.
அதனால என்ன, நாங்களாம் இருக்கோம்ல, எல்லாரும் சேர்ந்து ஆளு கொஞ்சமா கட்டிடுவோம். என் பிள்ளைங்க ஆளே காணதுக்கு இல்லையே, எங்கேயும் போகல, நான் வெளியே தான் நிக்கிறாவ எல்லாரும். வெளியே லைட்டு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிருக்கலாம், எல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்கு. எல்லாரையும் கூப்பிடு செல்வி, காலையில இருந்து வெளியே அங்கேயும் இங்கேயும் சுத்தி டயர்டா இருக்கும், போய் கை காலெல்லாம் கழுவிட்டு ஒரு டீயை போட்டு குடிப்போம். அந்த இனி பூவெல்லாம் கட்டி நாளைக்குள்ள இதெல்லாம் எடுத்து வைக்கணும்ல. ஆமா, நீங்க இவ்வளவு நேரம் வெளியே சுத்திட்டு வந்தாச்சு, நாளைக்கு எங்கேஜ்மெண்ட்டுக்கு எப்படி எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? ஓரளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் பூவெல்லாம் கட்ட வேண்டியது இருக்கு. வீடு டெக்கரேஷன் எல்லாம் ஆயிட்டு நாளைக்கு தாம்பளத்துல எடுத்து வைக்க வேண்டியது, அதெல்லாம் நைட்டோட எடுத்து வச்சுட்டு தான் படுக்கணும். இங்க பையன் எங்க வந்து எல்லாத்தையும் பேசினானா இல்ல அங்கேயே இருக்கானா?
அதெல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு தான் போனாங்க.
ரெண்டு பேரா?
ஆமா, பெரிய பையனும் சின்ன பையனும் ரெண்டு பேருமே நாங்க வரும்போது இங்கதான் பேசிட்டு இருந்தாங்க.
இவங்க என்ன சொல்றாங்க? விவேக் எப்படி வெளியே வருவா?
ஐயோ, இவகிட்ட சொல்லாண்டான்னு நினைச்சேன், இவர் வளரி வச்சுட்டாரே. ஆமா, ரெண்டு பசங்களே ஒன்னா பார்த்தோம். ரெண்டு பேரும் ராஜா மாதிரி அழகா இருக்காங்க. அதுலயும் சின்னவே அப்படியே உங்களை மாதிரி இருக்கான்.
இந்த அண்ணன் என்ன சொல்லுறாங்க? விவேக் எப்படி இங்க வருவான்? அவன் எங்க என்னங்க சொல்லிட்டு இருக்காங்க இவங்க?
சிவகாமி, நீ உள்ள போ, நான் என்ன பாரு. நேரா ரூமுக்கு போ, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அப்படியே உள்ள போயிரு, பேசாம போயிரு, எதுவுமே ரியாக்ட் பண்ணாத.
நீங்க என்னங்க சொல்றாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இம்மா நீ உள்ள போமா, நான் வாரேன்.
செல்வி, அண்ணே யாரை பத்தி பேசிட்டு இருக்காங்க? சின்னவனா இவங்களோட சின்ன பையன் தானே? ஆமா, வேற யாரா இருக்க முடியும்? ஆனா அண்ணனும் அண்ணியும் அவன் ஊர்லயே இல்ல, வெளியே போயிருக்கான், வெளியூர் போயிருக்கான் அப்படின்னு தானே சொன்னாங்க நம்ம கிட்ட. எனக்கும் அதான் ஒன்றும் புரியல. ஒருவேளை வெளியூர்ல இருந்து வந்திருப்பானா காணும். இப்போதைக்கு வரமாட்டான், கல்யாணம் நேரத்துல தான் வருவான் அப்படின்னு தானே சொன்னாங்க. வந்திருப்பானா இருக்குங்க, சர்ப்ரைஸா வந்திருப்பான் என்கேஜ்மெண்ட்ல. அண்ணன் என்கேஜ்மெண்ட்டுக்கு எப்படி வராம இருப்பான்? ஆமா, நீங்க சொல்லதும் கரெக்டு தான். இந்த பையனை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாங்களே, அதான் வெளியே இருந்து வந்தாச்சுல்ல, இனிமே வந்து பேச வேணாம் காணும். பாப்போம், நம்ம அண்ணன்கிட்ட இவங்க சம்மந்தம் கேட்ட விஷயம் எதுவும் பேசியிருப்பாவளோ? எனக்கு என்னமோ தெரியல, அக்கா கிட்ட கேட்டா தெரியும். வா, நம்ம உள்ள போய் ஒரு டீயை தான் போட்டு குடிச்சிட்டு பேசுவோம்ல, அப்ப மெதுவாக கேட்டு பார்ப்போம். உனக்கு என்ன தோணுது செல்வி? நம்ம சத்யாவை பொண்ணு கேட்டது உனக்கு சரின்னு படுதா இல்ல? நான் எப்பவும் ஒரே தான் சொல்லுவேன், நல்ல சம்மந்தம் விட்டுறாத, அவ்வளோதான். எனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, பிள்ளைங்களையே முழுசா நம்பிட்டு இருக்காத. என் பிள்ளைங்க நான் சொல்ல மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணும், நான் சொல்லதை தான் கேட்கும், அவங்க படிச்சு வேலைக்கு போய் நான் சொல்ல மாப்பிள்ளைக்கு தான் அவங்க கழுத்தை நீட்டுவாங்க அப்படின்றது நம்ம காலத்தோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதனால இப்போதைக்கு சத்யாக்கு இந்த மாப்பிள்ளையை பேசி முடிக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. என்ன செல்வி சொல்லுங்க? எல்லாம் காரணமாக தான் சொல்லுங்க, நான் சொல்லதை கேளு. அத்தா வரட்டும், நானே பேசுங்க, நீ பேசாம இரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பேசிக்கியோ நீ? உனக்கு புரியாம இருக்கிற வரைக்கும் நல்லது, நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிட்டேன். ம், சரி சரி.
தம்பி, அந்த லைட்டை இன்னும் கொஞ்சம் மேல தூக்கு.
என்ன இன்னும் தூக்கணுமா?
ஆமா, அந்த லைட்டு மட்டும் நல்லா கீழே நீண்டுட்டு கிடக்கு, கொஞ்சம் நல்லா மேல தூக்கி அதுல கட்டு.
ஆ சரிண்ணே, என்ன இருங்க கட்டுக்கேன்.
தம்பி, ரெண்டு வாழை மரம் சொல்லியிருந்தேன், அதுவும் வந்துருந்தானே?
ஆமாண்ணே, நான் சொல்லியிருக்கேன், ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஒரு 2 நாள் முன்னாடி தானே, அதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்து நாங்கள் கட்டிடுவோம்.
ஆ சரி சரி, மறந்துடக்கூடாதுல, அதனால தான் சொன்னேன். இப்போ தான் வீடு கல்யாண வீடு மாதிரி இருக்கு, எல்லாரும் வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. அதை விட முக்கியமா சின்ன பையன் ரூமை விட்டு வெளியே வந்ததே ஒரு பெரிய இதா இருக்கு. என்னால இன்னும் ஏன் கண்ணா நம்பவே முடியல. இவ வேற அதையே பத்தி நினைச்சு நினைச்சு இருப்பா. பேசாம அவகிட்ட போய் சொல்லிட்டு வந்துருவோம். ஒரு 2 நிமிஷம் அவகிட்ட பேசுவோம், அப்பதான் கொஞ்சம் நார்மலாவா. இல்லைன்னா அதையே யோசிச்சுக்கிட்டே கிடப்பா.
என்னண்ணே வீட்டுல விசேஷம் ஆரம்பிச்சாச்சா?
அடடே வா சேகரு, என்ன இந்த பக்கம்?
இல்ல, நான் இங்கே தான் எங்க அக்கா வீடு வரைக்கும் போறேன். வீட்டுக்காரி அதை வாங்கிட்டு வர சொன்னான்னு ஃபோன் பண்ணா, அதான் எங்க அக்கா வீட்டுக்கு வரைக்கும் போறேன். கல்யாண வேலையெல்லாம் எங்க வரைக்கும் வந்திருக்கு? எல்லாம் முடிஞ்சிச்சா இல்ல இன்னும் இருக்கா?
கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நாளைக்கு நிச்சயதார்த்தம்ல, கண்டிப்பா ஃபேமிலியா எல்லாரையும் கூட்டு வந்துரு.
கண்டிப்பாண்ணே, உங்க வீட்டு விசேஷத்துக்கு வராம இருப்போமா? நீங்க இந்த ஏரியாவே திருவிழா மாதிரி மாத்திட்டீங்களே, லைட் இங்க இருந்து அங்க வரைக்கும் போட்டிருக்கீங்க.
ஆமா, என் வீட்டுல முதல் விசேஷம், எப்படி அப்படியே விட முடியும்? இன்னும் கல்யாணத்துக்கு பாரு, தடபடலாம் நடத்திடலாம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே, உங்களை இப்படி பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீட்டை கட்டி நீங்க வந்து இருக்கும்ல ஒரு 10 வருஷம்.
ஆமா, இந்த வீட்டை கட்டினதுக்கு அப்புறம் எங்க வீட்டில் வர முத விசேஷம் இதுதான். இந்த இடத்த வாங்கி வரும்போது அவ்வளோ கஷ்டம். ஆனா ஒரு இடம் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டதான் இந்த இடம்.
ஆமாண்ணே, இப்ப நீங்க இந்த நிலைமையில இருக்கிறது எங்களுக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா உங்க வீட்டு விசேஷம் என் வீட்டு விசேஷம் மாதிரி. என்ன எதுனாலும் கேளுங்க, கூச்சப்படாதீங்க.
சரி சாகரு, கண்டிப்பா வாங்கிட்டே கேட்காம இருப்பேனா? நான் இந்த இடத்துக்கு வரும்போதுல இருந்து எனக்கு ஒன்று தெரியும், உன்னன்னு கிடையாது, இந்த ஏரியால எல்லாரும் நம்ம கிட்ட நல்லா பழகுவாங்க. அதனால எனக்கு என்ன உதவினாலும் நான் வந்து கூச்சப்படாம கேட்பேன். சேகர், இப்பதான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு பத்துக்க, ஒரு 2 வேன் ஒன்று சொல்லணும் பத்துக்க. இப்போ இங்க இருந்து மண்டபத்துக்கு போகிறதுக்கும் மாதிரி அங்கேருந்து இங்கே ஆளை கூட்டு வரதுக்கும் ஒரு சில பேர் கார்ல பைக்லேன்னு வந்துருவாங்க. இந்த ஆட்டோல அப்படி இப்படின்னு போகிறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதான் ஒரு 2 வேன் சொல்லணும். நீ டிராவல்ஸ் தானே வச்சிருக்க, வாங்கிட்டு தான் சொல்லணும்னு இருந்தேன் பத்துக்க. எப்படி சேகர், 2 வேன் ஏற்பாடு பண்ண முடியுமா?
என்ன நீங்க சொல்லிட்டீங்களா, விட்டுருங்க, நான் இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டேன். இதை பத்தி இனிமே நீங்க யோசிக்கவே வேணாம். வேனு கல்யாணத்துக்கு அன்னைக்கு காலையில நம்ம வீட்டு முன்னாடி நிற்கும். நீங்க யார்கிட்ட எல்லாம் சொல்லணுமோ சொல்லிக்கோங்க. இங்க இருந்து மண்டபத்துக்கு என்ன ஒரு 2 கிலோமீட்டர் தானே வரும்.
ஆமையா, ஒரு 2 கிலோமீட்டர் தான், நடந்தும் போய்க்கிட முடியாது. ஆட்டோல தான் போனால் போனோம். அதான் வந்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்தவங்களெல்லாம் மண்டபம் வரைக்கும் கொண்டு போய் ட்ராப் பண்ணணும், அவ்வளோதான். எத்தனை ட்ரிப் அடிக்கணும் அதெல்லாம் நீ பார்த்துக்க. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கேளு, எவ்வளோ காசோ தாரேன்.
அண்ணே காசு பத்தி எல்லாம் நீங்க விடுங்க ஃபர்ஸ்ட், அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கிடலாம். நான் வேனு ஒரு 2 வேன் சொல்லுங்க சரியா?
ஆ சரி சேகர், வேன் மட்டும் கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக பாரு. ஏன்னா லேடிஸு பிள்ளைங்க எல்லாம் அழகா ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு வந்து நசுங்கி பிசுங்கி போகக்கூடாது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்து போகணும், அதுக்காண்டி தான்.
அண்ணே அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன், நீங்க தலைக்கே எடுத்துக்காதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன். நீங்க தைரியமா உங்க வீட்டுல என்ன வேலையோ அதை மட்டும் பாருங்க.
ஆ சரி சேகர்.
ஏன்னா வீட்டு முன்னாடி என்ன 2 வாழை மரம் வைக்கணும்ல, அதை வைக்கவே இல்லையோ?
இல்லை, நாளைக்கு நிச்சயதார்த்தம் தானே, கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி கொண்டு வந்து வைக்க சொன்னேன். இப்பயே வச்சா மறுபடியும் அப்பயே ஒன்று வைக்கணும்.
ஆமா ஆமா கரெக்ட் தான், கல்யாணத்துக்கு இன்னும் 2-3 நாள் இருக்குல்ல.
ஆமாம், நாளைக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சதோடி அடுத்து கல்யாண வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான்.
சரிண்ணே, உங்களுக்கு என்ன உதவினாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துருவேன்.
ஆ சரி சேகர், கண்டிப்பாக நான் ஃபோன் பண்ணிக்கேன். நாளைக்கு வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிரியா? அம்மாவையும் கூப்பிட்டு வா.
அம்மாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைண்ணே, நேரத்துல இருந்தே நல்லா இருமிட்டு இருக்கா. நான் இன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வந்தேன். முடிஞ்சா நான் கூப்பிட்டு வரேன்னே. நானும் பிள்ளைங்க என் ஒய்ஃபு எல்லாரும் நாங்கள் கண்டிப்பாக வருவோம்.
அப்படியா? அப்போ நீ கூச்சப்படாத, நாளைக்கு வந்து சாப்பிட்டுட்டு அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போ. நான் இங்கே அப்படி எந்த பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, சில பேருக்கு வர முடியாது வீட்டுக்கு, அதனால அவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து பேசிட்டு இருந்தேன். சமையலுக்கு நிற்கக்கூடியவங்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன். அதனால நீ அவங்க கிட்ட கேளு, பார்சல் போட்டு தான் வச்சிருப்பாங்க, உனக்கு தருவாங்க. சரியா?
சரிண்ணே, நம்ம வீட்டு விசேஷம் அது நீங்க சொல்லணுமா?
சரி, இப்போ நீ உங்க அக்கா வீட்டுக்கு தானே போற, உங்க அக்கா வீட்லயே நான் லெட்டர் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நீ ஒரு வாட்டி சொல்லிட்டு நாளைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு வர சொல்லி.
சரிண்ணே, கண்டிப்பா எல்லாரும் நாங்கள் வந்துருவோம். சரிண்ணே, அப்ப நான் வாரேன். நேரம் ஆயிட்டு இருக்கு, இவன் ஏதோ வாங்கிட்டு வான்னு சொன்னான். எங்க அக்காளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா, நான் போய் வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன்.
ஆ சரி சரி.
நைட் எதுவும் தேவைன்னா கூப்பிடுங்க, நாங்க எல்லாம் இந்த கடத்தினால தானே இருப்போம்.
ஆ சரி சேகர், கண்டிப்பாக கூப்பிடேன். வீட்டு பக்கத்தில் 4 பேர் உதவியாக இருக்கிறது நல்லா தான் இருக்கு.
என்ன?
அட வாமா, என்ன இந்த நேரத்துல வந்திருக்க?
அக்கா தானே வர சொல்லிச்சு. வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, கொஞ்சம் வேலை இருக்கு, இப்போ வர முடியுமான்னு கேட்டா, அதான்.
ஆமாம்மா, வீட்டுக்கு விருந்தாளுங்க எல்லாரும் வந்தாச்சுல, அதனால அவளுக்கு எல்லாத்தையும் செய்ய முடியல போல இருக்கு. அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டுருப்பா.
ஆமாண்ணே, எனக்கு தெரியும். நான் போகும்போது அக்கா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். இதில் தானே என் வீடு இருக்கு, தெரியுமே. என் கல்யாண வீடுனா அப்பப்போ பாத்திரங்களும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணி வைக்கலன்னா ஒரு இதாக இருக்கும். நாளைக்கு வேற நிச்சயதார்த்தம்ல, அதனால நான் போகும்போதே சொல்லிட்டு தான் போனேன் அக்கா கிட்ட, எதுனாலும் கூப்பிடுங்க அப்படின்ட்டு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. நீங்க எல்லாம் இன்னும் பக்கத்துல இருக்கறனால தான் எங்களுக்கும் கொஞ்சம் இதுவா இருக்கு. எல்லா வேலையும் எங்களாலையும் செய்ய முடியல.
ஆமாண்ணே, ஒரு கல்யாணத்தை நடத்தி முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பாடு.
ஆமா, இப்ப வேற விருந்துக்காரங்க எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா வந்துட்டே இருக்காங்க. இங்க தங்கக்கூடியவங்க எல்லாம் பிரச்சனை கிடையாது. நான் எங்க வீட்டு சைட்ல இருந்து என் தங்கச்சி எங்க சித்தி எல்லாம் வந்திருக்காங்களா, எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் பாத்துருவாங்க. ஆனாலும் கல்யாண வீடு பத்தியா எல்லாத்தையும் அவங்கள விட்டும் செய்ய முடியாது. அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டுருக்கா. சரிம்மா நீ போ, எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க.
அப்படியானே, நகை கடைக்கு போகணும், துணி எடுக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஜவுளியெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சா என்ன? நான் என்ன நினைச்சே வந்திருக்க மாட்டாவே அப்படின்ட்டு.
அதை ஏன் கேட்க, 8 மணிக்கு தான் வந்தாவ. நல்ல வேலையா நானும் பசங்களும் இருந்ததுனால எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டோம். நாளைக்கு நிச்சயதார்த்தத்துக்குள்ளது. இந்த நம்ம வீட்டில் எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு தான் கூட்டு போனா. போன இடத்துல ரொம்ப லேட் ஆயிட்டு இப்போ தான் வந்து ஆளுக்கு ஒரு வேலையை செய்துட்டு இருக்காவ. நான் எல்லாரும் பின்னாடி தான் பூ கட்டிட்டு இருக்காங்க. நீ போமா, கிச்சன்ல உனக்கு என்ன வேலை இருக்குன்னு கேட்டுட்டு அதை மட்டும் முடிச்சிரு.
ஆ சரிண்ணே, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி.